கோவையிலிருந்து உங்கள் Selvam Astrologer. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு என்னென்னா, ஒரு மாபெரும் ஜோதிடர் தன்னுடைய வீடியோ பதிவிலையும் என்ன மாதிரி குறிப்பிட்டிருந்தார்னா, ஒரு சுகஸ்தானம் அப்படிங்கிற ஒரு பதிவில் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த சுகஸ்தானங்கிறதுக்கான டெஃபினேஷனையே வேறு ஒரு கோணத்துக்கு மாற்றிட்டு போயிட்டார். அந்த மாதிரி அந்த வீடியோ பதிவுனால அவரோட பேரை குறிப்பிடக்கூடாது, அவரை எந்த விதத்துலேயும் புண்படுத்தக்கூடாது. பட் நமக்கு இங்கே நோக்கம் என்னென்னா, எங்கேயும் ஜோதிடம் தவறாக சித்தரிச்சிடக்கூடாதுங்கிற நோக்கம்தான் மெயின் முக்கியம். அதே மாதிரி ஒரு மருத்துவ ஜோதிடங்கிற ஒரு நூலில் சுகஸ்தானம் அப்படின்னா நாலாம் பாவம். நாலாம் பாவத்துக்கு தமிழில் அழகாக சுகஸ்தானங்கிற வார்த்தை சொல்லுவாங்க. இந்த சுகங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தையாங்கிறதுல இதில் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான்காம் பாவம் சுகஸ்தானம், நோயிலிருந்து விடுதலையாகக்கூடிய பாவம் என்றும் நோய் இல்லாமல் சுகமாக வாழக்கூடிய பாவம் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது என்னை அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கியது, வியப்புக்கும் உள்ளாக்கியது. ஏனென்றால் ஒரு பாவத்தினுடைய செயல்பாடையே புரிந்து கொள்ளாமல் அந்த பாவத்தினுடைய தன்மைகளையே மாற்றி கூறும்பொழுது நாம் அதற்கு சரியான பதிலுரை தரவில்லை என்றால், அது மக்களுக்கு சென்றடையவில்லை என்றால் தப்பான உதாரணங்கள் எதிர்காலத்தில் வந்துவிடும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த வீடியோ பதிவு. நான்காம் பாவம் சுகஸ்தானம் என்று கூறுவார்கள். இதற்கு ஆங்கிலத்தில் ரொம்ப ஒரு எளிமையான வார்த்தை கம்ஃபோர்ட் ஜோன்னு சொல்லுவோம். கம்ஃபோர்ட்டாக இருக்கிறதுன்னு அர்த்தம். சுகங்கிறது என்ன அர்த்தம்னா, ஒரு வீடு கட்டிட்டோம், வீட்டுக்கு கூரை போட்டிருக்கிறோம், தேவையான அளவுக்கு ஜன்னல் வச்சிருக்கிறோம், ஏசி போட்டுக்கிறோம், அல்லது இதெல்லாம் ஒரு நமக்கான தேவைகள், ஒரு பாதுகாப்பு கருதி அல்லது நம்ம இயற்கை சூழலிருந்து மற்ற எதிரிகளிடமிருந்து நம் பொருளை பாதுகாப்பதற்காக ஒரு வீட்டை அமைத்துக் கொள்கிறோம். முன்னொரு காலகட்டத்தில் நடந்தே செல்வார்கள். அதன் பின்பு குதிரை வாகனம், அதன் பின்பு மாட்டு வாகனங்கள், இப்போ அதுக்கப்புறம் மோட்டார் வாகனங்கள், ராக்கெட்டு, ஏரோப்ளேன், இப்படி பல கம்ஃபோர்ட்டான வாகனங்கள் வளர்ந்து விட்டது. இந்த கம்ஃபோர்ட்னஸ், இந்த ஒரு பாதுகாப்பு சுகமாக வாழ்வது என்பது நம் உடலை கருதி அல்ல, நம் உடலை அதிகமாக பின்னப்படுத்தி கொள்ளாமல், வேதனைப்படுத்தி கொள்ளாமல், நம் உடம்பு சுகமாக இருக்கக்கூடிய, உடம்பு வேர்க்காம இருக்கிறதுக்கு ஏசி போட்டுக்கிறோம், ஃபேனை போட்டுக்கிறோம். ஒரு வாகனத்தில் நடக்கும்போது கால் தேயாமல் இருக்கிறதுக்கோ அல்லது நடக்கிற அதிகமான பயண நடந்து வேர்வைகள் வந்து பயண தூரத்துக்கு சென்று புடைய முடியாமல் நேரத்துக்கு போக முடியாமல் இருக்காமல் இருக்கிறதுக்காக அதுக்கு ஒரு அதிவேகமான வாகனங்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ இந்த வசதிகளுக்குத்தான் சுகம் என்று பெயர், கம்ஃபோர்ட் என்று பெயர். ஏனென்றால் அவர்கள் கூறியது சுகம் என்றாலே அனைத்து விதமான சுகம் என்று பொருள் கொண்டு விட்டார்கள். இல்லையே, இல்லவே இல்லை, அனைத்து விதமான சுகம் கிடையாது. பொருளாதாரம் சார்ந்த, பொருள் சார்ந்த, பாதுகாப்பு சார்ந்த, செக்யூர்டா இருக்கக்கூடியதுக்கு பேரு தான் நான்காம் பாவத்துக்கான சுகஸ்தானம் என்று பெயர். உடலளவில் சுகம் 100% கிடையாது. ஏன் என்றால் ஆறாம் பாவம் நோயை குறிக்கக்கூடிய பாவம். ஆறாம் பாவம் நோய் உருவாகும் பாவம். எட்டாம் இடம் அதை வழிநடத்தி செல்லக்கூடிய பாவம். ஆறாம் பாவத்துக்கு 11ஆம் பாவமாகிய நான்காம் பாவம் நோய், ஏற்கனவே உருவான நோய் அல்லது தாயிடம் இருந்து வந்த நோய் அல்லது ஏற்கனவே உருவாகி ஒரு காலத்துக்காக காத்துட்டிருந்த வியாதி என்று பெயர். ஆக நான்காம் பாவம் நோய் நிவர்த்தி பாவம் கிடையாது, நோயிலிருந்து விடுதலை கிடையாது. நோயில் இருப்பவர்கள் வேண்டுமானாலும் நல்ல வாகனத்தை வைத்துக்கொண்டு, நல்ல வீட்டை வைத்துக்கொண்டு, நல்ல மருத்துவரை வைத்துக்கொண்டு நோயோடு வாழலாம் ஒழிய கம்ஃபோர்ட் சுகம் நோய் இல்லாமல் இருக்கக்கூடிய பாவம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நாலாம் பாவ திசை நடந்தாலே நோய் வந்துருங்கிற அர்த்தத்தில் எடுத்துக்க கூடாது. சுகம் வேறு, சுகஸ்தானம் என்பது வேறு, உடல் ரீதியா நோய் இல்லாமல் வாழ்வது என்பது வேறு. இதை இரண்டையும் புரிந்து கொள்ளாமல் பதிவு போட்டதனாலையும் புத்தகம் வெளியிட்டதனாலையுமே நாம் இந்த வீடியோவை போட வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைக்கு ஆளானோம். ஆகவே பொதுமக்களாகிய ஜோதிட ஆர்வலராகிய நீங்கள் நான்காம் பாவம் கம்ஃபோர்ட் பாவம், செக்யூர்டு பாவம், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பாவம், உங்களை சுய நம்பிக்கைக்காக, உங்களுடைய சுய நலனுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, நிறைய சொத்துக்களை உருவாக்கி கொள்வது, இது எல்லாம் நான்காம் பாவத்தை குறிக்கும்.
இதுவே இன்னர் பாவம் என்று பெயர், இன்னர் செக்யூரிட்டி என்று பெயர். இதுவே 10ஆம் பாவத்தை அவுட்டர் பாவம் என்று சொல்வார்கள். சமுதாயத்துக்காக, சமுதாய நலனுக்காக, வெளியுலக தொடர்புக்காக, வெளி மனிதர்களோட நலனுக்காக பாவம் 10ஆம் பாவம்னு பேரு. 4ஆம் பாவம் வெளி உலக தொடர்பே தேவையே இல்லை, எல்லாமே என்ன சார்ந்தது, என்னோட பாதுகாப்புக்கானது, எனக்கானது என்ற ஒரு பாதுகாப்பு சார்ந்த என்னுடைய சுயநலம் சார்ந்த பாவம்னு பேர். 4ஆம் பாவம் ஆக்சுவலா ஒரு சுயநல பாவம்னு பேர். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்குன்னு ஒரு சுயநலம் வேணும், பொதுநலமும் வேணும், சுயநலமும் வேணும் என்று கேட்டுக்கொண்டு, சுகஸ்தானம் என்பது வேறு, நோய் இல்லாமல் வாழ்வது என்பது வேறு. இப்பொழுது ஒருவருக்கு 6ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் நோயை கொடுத்து விட்டது. இப்பொழுது திசை மாறி 4ஆம் பாவ திசை வருகிறது என்றால் நோய் நிவர்த்தியாகி சுகமாக வாழ்ந்து விடுவார் என்று அர்த்தம் இல்லை என்பதற்காகவே இந்த வீடியோ பதிவை போட்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் இந்த வீடியோவை கூறவும் கேட்பவருக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஆனால் தினந்தோறும் ஜோதிடம் பார்க்கும் ஒருவருக்கு 4ஆம் பாவம் நோய் அடுத்த கட்டத்திற்கு 4ஆம் பாவ திசை வரும்போது நோய் ஒருவருக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் கேன்சரோ ஒரு கிட்னி ஃபெயிலியரோ அல்லது பெரிய ஒரு மருத்துவ சிகிச்சை இருக்கக்கூடிய நோயோ இருந்து அடுத்தது 4ஆம் பாவ திசை வந்தவுடன் அவருக்கு என்ன செய்திருக்கிறது என்பதை அனைவருக்கும் ஜோதிடம் பார்த்துட்டு போகக்கூடியவருக்கு தெரியும். இதிலும் கேபியினுடைய ஜோதிடருக்கு ஓரளவுக்கு நன்றாகவே தெரியும் என்று கூறி இந்த வீடியோவை கட்டாயம் பகிருங்கள். ஏனென்றால் குழப்பம் தீர வேண்டும், தவறான பதிவுகள் வெளியே சென்றுவிடக்கூடாது. ஆகவே இந்த வீடியோ அதிகமாக பகிருங்கள், லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமது Gemini school of அஸ்ட்ராலஜியின் சார்பாக நிறைய டாப்பிக்கில் நாடியை பற்றி, ஜாமக்கோலை பற்றி, வாஸ்துவை பற்றி, பல்வேறு சமூக அக்கறைகளோட நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ முழுசாக பாருங்கள், பயனடைங்க. நன்றி, விடைபெறுகிறேன்.